கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சி நம்முடைய அறக்கட்டளையின் மூலம் வாரந்தோறும் ஏழை எளிய மக்களுக்கும் பசித்திருப்போருக்கும் மற்றும் மருத்துவ பயனாளர்களுக்கும் வழங்கக்கூடிய மூலிகை கஞ்சி செய்யும் முறையை தான் பார்க்கிறீர்கள். இந்த மூலிகை கஞ்சியை எப்படி செய்கிறீர்கள் என்று பலரும் நம்மிடையே கேட்டதன் காரணமாக இதை இன்று உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறோம். மூலிகை கஞ்சி அதாவது வல்லாரை, தூதுவளை, முசுமுசுக்கை, கரிசலாங்கண்ணி, கல்யாண முருங்கை இலை, முருங்கை இலை, துத்திக்கீரை, முடக்கத்தான் கீரை, வாதநார இலை போன்ற பல வகையான மூலிகை இலைகளை அரைத்து இந்த கஞ்சியை நாம் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். நாம் இதை தயார் செய்வதற்கான முக்கிய காரணமே என்னவென்றால், ஏழை எளிய மக்கள் எளிமையான உணவாக இருக்கக்கூடியது முதலில் இந்த கஞ்சிதான். ஆனால் அதிலே கஞ்சி என்பது நாம் எல்லோரும் ஒரு சாதாரண முறையிலே நோய் கஞ்சி உடல்நிலை சரியில்லை என்றால் செய்து விடுவோம். ஆனால் இப்படிப்பட்ட மூலிகைகளை அரைத்து சமைத்து அதை உண்ணக்கூடிய வகையிலே நாம் யாரும் இன்று பக்குவப்பட்டிருக்கவில்லை. காரணம், இவைகளையெல்லாம் தேடி அலைந்து வாங்குவதற்கு ஒரு முறை இருக்க வேண்டும், அதனுடைய தேவை அறிந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது எல்லா கீரைகளும் தொடர்ந்து நமக்கு கிடைக்குமா என்பது சந்தேகமே. அது கிடைத்தாலும் இந்த அளவு பக்குவமாய் அதை சமைத்து நாம் உண்போமா என்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த எந்திர வாழ்க்கையிலே அது சாத்தியமில்லாத ஒன்றாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த சமூக சூழலில் சிக்கியிருக்கக்கூடிய மனிதர்களுக்கு எப்படியாவது ஒரு நல்ல ஒரு உணவை நாம் வாரத்திற்கு இருமுறையாவது கொடுத்தாக வேண்டும் என்ற அந்த கருணையோடு இந்த செயலை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். மிளகு, சீரகம், வள்ளலார் அருளிய மூலிகை கூட்டுச்சூரணம் ஆகியவற்றையும் நாம் இதனுடன் கலக்கிறோம். இதையெல்லாம் கலக்கும் பொழுது அந்த கஞ்சிக்கு உச்சக்கட்ட ஒரு சுவை கிடைக்கிறது. அதுமல்ல அது மட்டுமல்லாது ஒரு நோய் எதிர்ப்பாற்றல் உள்ள ஒரு உணவாக இது மாறிவிடுகிறது. இப்படிப்பட்ட உணவை நாம் ஏன் சமைத்து கொடுக்கிறோம் என்றால், நம்மோடு வாழக்கூடிய இந்த மக்களுக்கு இது எப்படியாவது போய் அவர்கள் உடலிலே இருக்கக்கூடிய அந்த அசுத்தங்களை நீக்கி சுத்த உடம்பாக்கி அவர்களுக்குள்ளும் கருணை மேலோங்க வேண்டும். ஏன ஏனென்றால் இங்கு இதை தயார் செய்யக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் கருணை மிகுதியானவர்கள். ஒவ்வொருவரும் பிற உயிர்களின் மீது அன்பு, தயவு, கருணை கொண்டு செயல்படக்கூடிய அந்த புனிதத்தன்மையை மேன்மையாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள். இவர்கள் மட்டும் சிறந்தவர்கள், நீங்கள் எல்லாம் சிறந்தவர்களே என்றல்லை. இவர்கள் அர்ப்பணிப்புகளை அதிகமாக கொடுக்கக்கூடியவர்கள். இவர்கள் கொடுக்கக்கூடிய அர்ப்பணிப்பு இதை பார்க்கக்கூடிய உங்களுக்கும் இதை குடிக்கக்கூடிய அவர்களுக்கும் நல்ல ஒரு நிலையை உங்களுக்குள் ஏற்படுத்தும். நல்ல ஒரு அறிவாற்றலை, அறிவை உங்களுக்கு வெளிப்படுத்தும். இந்த கஞ்சியிலே நாம் பச்சை பயிரையும் சேர்க்கிறோம். அது இன்னும் இந்த கஞ்சியினை மிக உச்சக்கட்ட சுவைக்கு கொண்டு போய் சேர்க்கிறது. இது சுவை மட்டுமல்ல, ஒரு மனித உடலை திடப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல உணவு. நாம் இந்த கஞ்சியை தயார் செய்வதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், நாம் இதை கொடுக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் ஏழை எளிய மக்களும் மருத்துவ பயனாளர்களும். இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை ஓட்டுவதற்கான வருமானமின்றி தவிக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட நபர்களை சந்தித்தே நாம் இந்த மூலிகை கஞ்சியினை வழங்குகிறோம். குறிப்பாக மருத்துவமனையில் இருக்கக்கூடியவர்கள், அதுவும் அரசு மருத்துவமனையிலே இருக்கக்கூடியவர்கள், தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து ஏதாவது ஒரு வகையில் அந்த உடல்நலத்தை உடல்நலத்தை பறிகொடுத்தவர்கள் தான். அப்படிப்பட்டவர்கள் அந்த மருத்துவமனையிலே இருந்து மருத்துவ செலவினை பார்க்கும் பொழுது அவர்களிடம் மிக குறை குறைய குறுகிய பணமே இருக்கும். அப்படிப்பட்ட சூழலில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு நாளைக்கு வெளியே சென்று ஒரு ஐம்பது ரூபாய்க்கோ நூறு ரூபாய்க்கோ தின்பண்டங்களை வாங்கி உண்ணக்கூடிய நிலை இருந்தால் அது மிகவும் சிரமமாக இருக்கும். அப்படிப்பட்ட நிலையிலே இருக்கக்கூடிய மக்களை தேடி நாம் சென்று அவருடைய பொருளாதாரத்தில் ஏதோ ஒரு சிறு துளி மாற்றத்தை, துளி சிறு சேமிப்பை நாம் உண்டாக்குவதற்காகவும் அவர்களுடைய எண்ணங்களில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதற்காகவும் நாம் இந்த செயலை செய்து கொண்டிருக்கிறோம். அதுபோக மருத்துவமனையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் என்பது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அப்படி முழு நோய் எதிர்ப்பாற்றலையும் கொடுத்து அவர்களை முழுமையாக குணப்படுத்தக்கூடிய வகையிலே இத்துணை மூலிகைகளையும் நாம் சேர்த்து இந்த உணவினை தயார் தயாரித்திருக்கிறோம். ஒரு அறுசுவை உணவை தயாரிப்பதற்கு பல ஆயிரம் ரூபாய்கள் செலவாகும். ஆனால் சில நூறு ரூபாய் செலவிலேயே மூலிகை கஞ்சி தயார் செய்யப்படுகிறது. அதுவும் பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இது உணவாக போகிறது. ஒரு நபர் ஒரு நாலு குவளை கஞ்சியினை வாங்கி குடித்தாலே போதும், அவருடைய பசி ஆறி விடுகிறது. அவரிடம் இருக்கக்கூடிய பணமும் அப்படியே இருக்கிறது. அந்த பணம் பிற அவருடைய பிற தேவைகளுக்காக சரி செய்யப்படுகிறது. எல்லோரும் மூலிகை கஞ்சிகளை ஏற்றிக்கொண்டு கொருக்குப்பேட்டை, ஸ்டான்லி மருத்துவமனை, ஜிஎச் மருத்துவமனை, திருவொற்றியூர் பகுதி, விம்கோ நகர் பகுதி ஆகிய பகுதிகளுக்கு சென்று விடுகிறார்கள். நம்முடைய அன்பர்கள் எல்லோரும் திருவள்ளூர் போன்ற பல பகுதிகளிலிருந்தும் விடியற்காலையே வந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு வந்து அவருடைய அர்ப்பணிப்பான பணியை செய்து கொடுக்கிறார்கள். இதை பார்க்கக்கூடிய நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய அர்ப்பணிப்பையும் கொடுக்கலாம். கொடுத்து உதவிடுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.